ஓம் சாந்தி. 22/3/2025. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, நம்முடைய பரலௌகிக தந்தை உலக அதிசயத்தை, அதாவது சொர்க்கம் உருவாக்குகிறார். அதற்கு நாம் அதிபதியாகின்றோம் என்ற போதை உங்களுக்கு இருக்க வேண்டும். கேள்வி: பாபாவின் சங்கத்தில், அதாவது தொடர்பில் இருப்பதால் உங்களுக்கு என்னென்ன பிராப்திகள் கிடைக்கின்றது? பதில்: பாபாவின் தொடர்பினால் நாம் முக்தி, ஜீவன் முக்தியின் அதிகாரத்தை பெறுகின்றோம். பாபாவின் தொடர்பு கரையேற கயிற்றை கொடுக்கிறது, அக்கறை அழைத்து செல்கிறது. பாபா நம்மை தன்னுடையவராக்கிய ஆஸ்திகராகவும் திரிகால தர்ஷியாகவும் மாற்றுகிறார். நாம் படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடையை தெரிந்து கொள்கிறோம். பாட்டு: பொறுமையாக இரு மனிதா. ஓம் சாந்தி. இதை யார் கூறுகிறார்கள்? குழந்தைகளுக்கு தந்தை தான் கூறுகிறார். அனைத்து குழந்தைகளுக்கும் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் அனைவரும் துக்கத்தில் இருக்கிறார்கள், தைரியம் அற்றவர்களாக இருக்கிறார்கள். தந்தையை நினைக்கிறார்கள், துக்கத்திலிருந்து எங்களை விடுவியுங்கள், சுகத்திற்கான வழிகாட்டுங்கள் என்கிறார்கள். இப்பொழுது மனிதர்களுக்கு, குறிப்பாக பாரதவாசிகளுக்கு, பாரதவாசிகளாகிய நாம் சுகத்தில் இருந்தோம் என்று நினைவில்லை. பாரதம் பழமையிலும் பழமையான அதிசயமான நாடாக உள்ளது. உலக அதிசயம் என கூறுகிறார்கள் அல்லவா? இங்கே மாயாவின் ராஜ்யத்தில் 7 அதிசயங்கள் சொல்லப்பட்டிருக்குது. அது ஸ்தூல அதிசயமாகும். இது மாயாவின் அதிசயம் ஆகும். இதில் துக்கம் இருக்கிறது. ராமர் பாபாவின் அதிசயம் வைரம் போன்றதாகும். அது சொர்க்கமாகும். அதுவே உலக அதிசயமாகும் என்று தந்தை கூறுகின்றார். மேலும் அனைவருக்கும் சத்கதி அளிக்கும் வள்ளல் ஒரு தந்தைதான். யாராக இருந்தாலும் பகவானை மேலேதானே காட்டுகிறார்கள். இப்போது தந்தை இல்லாமல் குழந்தைகளுக்கு யார் அறிமுகத்தை கொடுப்பார்கள்? தந்தைதான் குழந்தைகளுக்கு தனது அறிமுகத்தை கொடுக்கிறார். அவர் தன்னுடையவராக்கி சிருஷ்டியின் முதலிடை கடை ஞானத்தை கொடுக்கின்றார். நான் உங்களை ஆஸ்திகராக மாற்றுகிறேன், திரிகால தரிசியாக மாற்றுகிறேன் என தந்தை கூறுகிறார். இதுவும் நாடகம். நான் சர்வவியாபி என்று ஒருபோதும் கூறுவதில்லை என பாபா புரிய வைக்கிறார். தாயும் நீயே தந்தையும் நீயே என எனக்கு கூறுகிறார்கள். இதன் பொருள் என்ன?
உமது கருணையால் அளவிட முடியாத சுகம் கிடைக்கிறது. இப்போதோ துக்கம். இந்த வார்த்தைகள் எந்த சமயத்தில் கூறப்பட்டவை என புரியவில்லை. பாபாவின் உண்மையான மகிமைகளை குழந்தைகளாகிய நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். மனிதர்களுக்கு தந்தையை பற்றி தெரியவில்லை, தந்தையின் மகிமைகளை பற்றியும் தெரியவில்லை. அவர் அன்பின் கடல் என நீங்கள் அறிகிறீர்கள். பாபா உங்களுக்கு எவ்வளவு ஞானம் தருகின்றார். வரதானம். தந்தைக்கு சமமாக வரதானியாகி ஒவ்வொருவருடைய உள்ளத்திற்கும் ஓய்வளிக்கக்கூடிய மாஸ்டர் திலாராம் ஆகுக. ஸ்லோகன்: யார் சதா கவலையற்ற சக்கரவர்த்தியாக இருக்கின்றார்களோ அவர்களே சங்கம யுகத்தில் சிரேஷ்டமான ஆத்மா ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா மிக அழகான ஒரு கருத்தை கூறுகிறார். பாபாவின் உலக அதிசயம் என்னவென்றால் சொர்க்கத்தை உருவாக்குகிறார். அதை பற்றி பார்ப்போம். இப்பொழுது மனிதர்களுக்கு, குறிப்பாக பாரதவாசிகளுக்கு, பாரதவாசிகளாகி நாம் சுகத்தில் இருந்தோம் என்ற நினைவில்லை. பாரதம் பழமையிலும் பழமையான அதிசயமான நாடாக இருந்தது. உலக அதிசயம் என கூறுகிறார்கள் அல்லவா? இங்கே மாயாவின் ராஜ்யத்தில் 7 அதிசயங்கள் பாடப்பட்டிருக்கிறது. அது ஸ்தூல அதிசயமாகும். இது மாயாவின் அதிசயமாகும். இதில் துக்கம் இருக்கிறது. ராமர் பாபாவின் அதிசயம் சொர்க்கமாகும். அதுவே உலக அதிசயமாகும். பாரதம் சொர்க்கமாக இருந்தது, வைரம் போன்று இருந்தது. இங்கே தேவி தேவதைகளின் ராஜ்யம் இருந்தது. பாரதவாசிகள் அனைவரும் இதை மறந்து விட்டனர். தேவதைகளுக்கு முன்பு தலை வணங்குகின்றனர், பூஜை செய்கின்றனர். ஆனால் யாருக்கு பூஜை செய்கின்றார்களோ அவர்களுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இங்கே பரலோக தந்தையிடம் வந்துள்ளீர்கள் என எல்லையற்ற தந்தை புரிய வைக்கிறார். சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் பரலோகிக தந்தையாவார். இந்த காரியத்தை எந்த மனிதரும் செய்ய முடியாது. இவருக்கு கூட பிரம்மா கூட பாபா கூறுகிறார், கிருஷ்ணரின் பழைய தமோ பிரதானமான ஆத்மா நீ உன்னுடைய பிறவிகளை பற்றி அறியவில்லை. நீ கிருஷ்ணராக இருக்கும்போது சத்தோ பிரதானமாய் இருந்தார். பின் 84 பிறவிகள் எடுத்து இப்போது தமோ பிரதானமாக இருக்கிறாய். விதவிதமான பெயர்கள் இருக்கிறது. இப்போது உன்னுடைய பெயர் பிரம்மா என வைக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மாவிலிருந்து விஷ்ணு அல்லது ஸ்ரீ கிருஷ்ணர் ஆகிறார். பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா என்றாலும் விஷயம் ஒன்றுதான். பிரம்மாவின் வாழ்வழி வம்சம் பிராமணர்களிலிருந்து தேவதை ஆகிறார்கள்.
பிறகு அதே தேவி தேவதைகள் தான் சூத்திரர்களாகிறார்கள். இப்போது நீங்கள் பிராமணன் ஆகிவிட்டீர்கள். இப்போது பாபா குழந்தைகளை புரிய வைக்கிறார். இதுவே பகவான் வாக்காகும். நீங்கள் மாணவர்கள் ஆகிவிட்டீர்கள். எனவே உங்களுக்கு எவ்வளவு மகிழ்ச்சி இருக்க வேண்டும். ஆனால் அவ்வளவு மகிழ்ச்சி இருப்பதில்லை. செல்வந்தர்கள் செல்வத்தின் போதையில் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் அல்லவா? இங்க பகவானின் குழந்தை ஆகியும் அவ்வளவு மகிழ்ச்சி இல்லை, புரிந்து கொள்ளவில்லை. கல் புத்தி அல்லவா? அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் ஞானத்தை தாரணை செய்ய முடியாது. இப்போது பாபா உங்களை கோவிலில் வைக்கும் அளவுக்கு தகுதி உடையவராக வைத்திருக்கிறார். ஆனால் மாயாவின் நட்பு குறைந்ததல்ல. நல்ல நட்பில் இருந்தால் உயர்வர், கெட்ட நட்பில் இருந்தால் அழிவர் என்று பாடப்பட்டிருக்கிறது. பாபாவின் தொடர்பு உங்களை முக்தி, ஜீவன் முக்தி நிலைக்கு அழைத்து செல்கிறது. பிறகு ராவணனின் கெட்ட சகவாசத்தில் துர்கதியில் அழைத்து செல்கிறது. 5 விகாரங்களின் தொடர்பாகிறது அல்லவா? பக்தியில் சத்சங்கம் என்று கூறுவார்கள். ஆனால் ஏணியில் கீழே இறங்கி வந்து கொண்டே இருந்தீர்கள். ஆகவே அனைவருக்கும் சக்தி சத்கதியை அளிக்கக்கூடிய வள்ளல் தந்தை ஒருவர் தான் என்பதை புரிய வைக்கிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மாதேஸ்வரி அவர்களின் விலை மதிக்க முடியாத மகா வாக்கியம். 1. ஞானம் நிறைந்த ஆத்மாக்கள் செய்யும் தவறுகளுக்கான தண்டனை 100 மடங்காகும். இந்த அழிவற்ற ஞான யஜ்ஞத்தில் வந்து சாட்சாத் பரமாத்மாவின் கையை பிடித்து கொண்ட பிறகு தெரிந்தோ தெரியாமலோ ஒருவேளை அதன் மூலம் விகர்மம் ஏற்பட்டு விடுகிறது என்றால் அதற்கான தண்டனை மிகவும் கடுமையாக இருக்கும். எவ்வாறு ஞானம் பெறுவதினால் அதற்கு 100 மடங்கு நன்மை இருக்கிறதோ அவ்வாறே ஞானம் பெற்ற பிறகு ஏதாவது தவறு ஏற்படுகிறது என்றால் மேலும் 100 மடங்கு தண்டனையும் கூட இருக்கும். ஆகையால் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தவறு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் பலவீனம் ஏற்பட்டுவிடும். ஆகையால் சிறிய பெரிய தவறுகளை கண்டுபிடித்து கொண்டே இருங்கள். முன்னதாகவே சோதனை செய்து கொண்டே செல்லுங்கள். பாருங்கள், எப்படி புத்திசாலியான பெரிய மனிதர்கள் தவறான காரியம் செய்கிறார்கள் என்றால் அதற்கு பெரிய தண்டனை கிடைக்கிறது. மேலும் யார் சாதாரண மனிதர்களாக ஏதாவது தவறான காரியம் செய்கிறார்கள் என்றால் அதற்காக இந்த அளவு தண்டனை கிடைப்பது கிடையாது. இப்பொழுது நீங்கள் கூட பரமாத்மாவின் குழந்தைகள் என்று சொல்லிக் கொள்கிறீர்கள் என்றால் அந்த அளவு நீங்கள் உண்மையாக இருக்க வேண்டும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மாதேஸ்வரி அவர்களின் விலை மதிக்க முடியாத மகா வாக்கியத்தில் இரண்டாவது தலைப்பு, பரமாத்மா எப்படி அனைத்தும் அறிந்தவராக இருக்கிறார், பரமாத்மா அனைத்தும் அறிந்தவர் என்று உலகத்தினர் கூறுகின்றார்கள். ஆனால் அனைத்தும் அறிந்தவர் என்பது அனைவரது மனங்களையும் அறிந்தவர் என்று பொருள் கிடையாது. ஆனால் உலகத்தினுடைய முதலிடை கடையை பற்றி அறிந்திருக்கக்கூடியவராக இருக்கிறார். பரமாத்மா படைக்கிறார், பாலனை செய்கிறார், மேலும் அழிக்கும் காரியத்தை செய்கிறார் என்று பொருள் அல்ல. பரமாத்மா உற்பத்தி செய்கிறார், உணவு கொடுக்கிறார், அழித்தும் விடுகிறார் என்பதல்ல. மனிதர்கள் தனது கர்மத்தின் கணக்கு வழக்குப்படி பிறவி எடுக்கிறார்கள். பரமாத்மா வந்து அனைவரது தவறான எண்ணங்களையும் நல்ல எண்ணங்களையும் தெரிந்திருக்கிறார் என்பது பொருள் அல்ல. முழு நாளும் தவறான எண்ணங்கள் வரும். ஞானம் உள்ள குழந்தைகளுக்கு சுத்த எண்ணங்கள் வந்து கொண்டே இருக்கும். மற்றபடி ஒவ்வொருவரின் எண்ணத்தையும் பார்த்து கொண்டிருப்பாரா என்ன? இப்பொழுது ஆத்மாக்கள் அனைவரும் துக்கமான நிலையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நல்ல நிலைக்கு எப்படி கொண்டு செல்ல வேண்டும் என்பதை பரமாத்மா அறிந்திருக்கிறார். இதைத்தான் அனைத்தையும் அறிந்தவர் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுது மனிதர்களின் செயல் கீழானதாக இருக்கிறது. அதை சிரேஷ்ட செயலாக மாற்ற வேண்டும். கற்றுக் கொடுப்பது, மேலும் அவர்களை கர்ம பந்தனத்திலிருந்து விடுவிப்பது, இதை பரமாத்மா தெரிந்திருக்கிறார். பரமாத்மா சொல்கிறார், எனக்கு படைப்பு மற்றும் என்னுடைய படைப்பின் முதல் இடைக்கடை உடைய முழுமையான ஞானத்தை நான் தெரிந்திருக்கிறேன். இந்த அறிதலை குழந்தைகளாகிய உங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் அந்த பாபாவின் நிரந்தர நினைவில் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அனைத்து பாவங்களில் இருந்தும் விடுபட்டு அமரலோகத்திற்கு செல்வீர்கள். இப்பொழுது இதை தெரிந்திருப்பதற்குத்தான் அனைத்தையும் தெரிந்தவர் என்று சொல்கிறார்கள். நல்லது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிச்சை சத்தியம் மற்றும் பண்பு நிறைந்த கலாச்சாரத்தை தனதாக்குங்கள். ஒரு பொழுதும் பண்புகளை விட்டுவிட்டு உண்மையை நிரூபிக்கக்கூடாது. பண்பின் அடையாளம் பணிவாகும். இந்த பணிவு படைப்பு காரியத்தை சகஜமாக்குகின்றது. எதுவரை பணிவானவராகவில்லையோ அதுவரை படைப்பை செய்ய முடியாது. ஞானத்தினுடைய சக்தியானது சாந்தி மற்றும் அன்பாகும். அஞ்ஞானத்தின் சக்தியானது கோபத்தை மிகவும் கடுமையான சம்ஸ்காரம் ஆக்கிவிடுகின்றது மற்றும் அதை பயன்படுத்தி கொண்டும் இருக்கின்றீர்கள். பிறகு மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருக்கின்றீர்கள். அவ்வாறு இப்பொழுது ஒவ்வொரு குணத்தையும் ஒவ்வொரு ஞானத்தின் கருத்தையும் சம்ஸ்காரமாக ஆக்குங்கள். அப்பொழுது பண்புகள் வந்துவிடும். ஓம் சாந்தி.
கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. உனையின்றியுறவேது என் வாழ்வு உன்னோடு, நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கிக் கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் மீட்பதா? கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. பொழிகின்ற அருவியென உன் ஞான மழையிலே நீராடி எழுந்ததும் என் பாவச்சுமை தொலைந்ததே. புலர்கின்ற கதிரொளியாய் உன் யோகத்தீயிலே உருமாறிய புலனும் புது பிறவி ஏற்றதே.
மனம் வீசும் மலராக தெய்வீக குணம் எல்லாம் உயிர் பெற்று எழுந்துதான் புலவுதே வாழ்விலே. வரும் காலம் இதுவென்று வழி காட்டும் பாபா, என் மனதில் நிலை கொண்டு எனையாளும் பாபா. கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா பாபா. வாழ்கின்ற நாளெல்லாம் உன் கொடை நிழலிலே வசிக்கின்ற வரம் தந்து என்னை வளர்க்கின்ற தந்தையே. மடை திறந்த வெள்ளமென உன் அன்பு உயிரிலே ஊடுருவி பாய்ந்ததும் பறக்கின்றேன் வானிலே. அஷ்டமா சக்தியும் என்னை சூழ்ந்து நிற்கவே, பிரம்ம மகா தத்துவம் தாழ் திறந்து அழைக்குதே. நினைவெல்லாம் நீ என்று துடிக்கின்றேன் பாபா, மரணத்திலும் உன்மடி என்று மகிழ்கின்றேன் பாபா. கனவிலும் நினைக்காத வாழ்வொன்றை வரமாக நீ தந்தாய் எனக்காக பாபா பாபா. முக்காலம் எனக்காக மூலகின் வழியாக நீ நின்றாய் துணையாக பாபா.
பாபா, உனையின்றி உறவேது, என் வாழ்வு உன்னோடு, நீ இன்றி நான் வாழ்வதா? இருள் நீக்கிக் கரை சேர்க்க வந்தாய் புவி மீது, உன் நினைவின்றி உயிர் நீப்பதா?